தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்ற இரு குடும்பங்கள் தொடர்பான நடந்த சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மொத்தம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மை காலமாக இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறாங்கன்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடனுக்கு, அதாவது வட்டிக்கு பணத்தை பெற்று அதை செலுத்தி வெளிநாட்டுக்கு போகிறது, மற்றும் சொந்த வீடு வளவு அவையோட சொத்தை விற்று வெளிநாட்டுக்கு போகிறது, மற்றும் வந்து சும்மா ஒரு பகட்டு வேலைக்காக வெளிநாட்டுக்கு போவது, அதாவது வெளிநாட்டு மோகத்தில் போகிறது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விதமாக வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் குடும்பம் ஒன்று லண்டனுக்கு போயிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் லண்டனுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு சரியான வேலை இல்லாமல் அவர்கள் வந்து அங்கே வாழ்க்கை செலவை கையாளுறதுக்கே கடினப்படுகிறார்கள். அவர்கள் வந்து என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் ஒரு செய்தியை வந்து அந்த கணவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது நான் வந்து மனைவியினுடைய அழுத்தம் காரணமாகத்தான் வெளிநாட்டுக்கு சென்றேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் எனக்கு வந்து சொந்தமாக வீடு இருந்துச்சு, அதோடு வந்து ஒரு நிரந்தர வேலையும் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து எனக்கு ஒரு நிரந்தர வேலை இல்லை. அதனால் வந்து நான் அங்கே இலங்கையில் கடன் வாங்கி தான் வந்தேன். நான் அந்த கடனையும் கட்டணும். அதனால் நான் இலங்கைக்கு திரும்ப போக முடியாத ஒரு சூழ்நிலையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே நின்றா தான் நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த கடனை கட்டலாம். இலங்கைக்கு போனால் அந்த கடனை எப்படியும் நான் திரும்ப கட்ட இயலாது. அதனால் வந்து நான் சமாளித்து கொண்டு இங்கே சரியாக கஷ்டப்படுறேன். நான் வந்து வெளிநாட்டுக்கு வராமல் இலங்கையிலேயே என்னுடைய வேலையை செய்து கொண்டு நான் சந்தோஷமாக இருந்திருக்கலாம், அதாவது நிம்மதியாக இருந்திருக்கலாம் என்பது தொடர்பாக அவர் தெரிவிச்சிருக்கிறார். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் இலங்கையை சேர்ந்த இன்னொருவரும் லண்டனுக்கு போயிருக்கிறார். அவர் வந்து இலங்கையில் ஒரு வங்கி முகாமையாளராக செயற்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். அதன் பிற்பாடு லண்டனில் ஒரு வேலை ஒன்றுக்காக அவர் சென்றிருக்கிறார் குடும்பத்தோடு. ஆனால் அந்த வேலை வந்து அவருக்கு கிடைக்கல. அதன் காரணமாக அவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அவர் அந்த பொருட்களை சுத்தம் செய்கிற பணியில் வந்து அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அந்த பணியை வந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிக்க என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நான் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் பொருட்களை துடைச்சி கொண்டிருக்கிறேன், அதனால் எனக்கு வந்து எந்த நேரமும் நின்று தான் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் ஒரு வங்கி முகாமையாளர்னு சொன்னால் எவ்வளவு இருந்து தான் வேலை செஞ்சிருப்பார். ஆனால் அவருக்கு வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வேலை செய்கிறன்றது உண்மையிலே ஒரு கஷ்டமான விடயமாக அமைஞ்சிருக்கு. அதோடு வந்து அவர் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், நான் வந்து இங்கே வர்றதுக்காண்டி 1.5 கோடி ரூபாய் வந்து கடனாக வாங்கி கட்டித்தான் வந்தேன். நான் அதை இன்னும் இப்போ செலுத்தணும். உண்மையிலேயே எனக்கு வந்து அங்கே வந்து ஒரு நல்ல வேலை இருந்துச்சு, அதை விட்டுட்டு வந்து நான் இங்கே கஷ்டப்படுறேன் என்றவாறு அவர் தன்னுடைய தகவலை வந்து முன் வச்சிருக்கார். உண்மையிலேயே இப்போ அண்மை காலத்தில் வந்து வெளிநாட்டு மோகம் அதிகரிச்சிருக்கு. அதன் காரணமாக நிறைய குடும்பங்கள் அந்த வெளிநாட்டு மோகத்தில் மூழ்கி போய் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கஷ்டப்படுகிறார்கள். இது தொடர்பாக நாங்கள் அவதானமாக இருக்கணும். நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போய் நல்லா இருக்கிறார்கள் தான். ஆனாலும் இங்கே நல்ல ஒரு தொழிலில் இருக்கிக்க நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் சரியான வகையில் அங்கே ஒரு தொழிலை பெற்றுக்கொண்டு இருப்போம், நல்லா இருப்போம்டா அது வேறு கதை. ஆனால் வந்து அங்கே போய் கஷ்டப்பட போகிறோம் என்று நினைச்சா இங்கே ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குங்க, அதை விட்டுட்டு போகிறத பற்றி நாங்கள் ஒன்றுக்கு ஒரு பல தடவை யோசிக்கத்தான் வேணும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடு அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு என்னுடைய சொந்தக்காரர்கள் சொல்லிச்சினம், அதாவது உறவினர்கள் சொல்லிச்சினம், வெளிநாட்டுக்கு வரைக்க வர வேண்டாம், ஆனால் இங்கே வந்து உனக்கு அங்கே வேலை இருக்குதானே, நீ இங்கே வாரா என்றவாறு சொல்லிச்சினம். ஆனால் நான் அதையும் கேட்காம இங்கே வந்துட்டேன் என்றவாறு அவர் ஒரு புலம்பின மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். உண்மையிலேயே ஒரு வருத்தமான காரியமாக இது காணப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.